அழகு நடப்பேன், அச்சமட்டம் போல் இருப்பேன், அச்சமட்டம் போல் இருப்பேன், சில்லற நடப்பேன், அழகு பெண்களா சினிமட்டம் போல் இருப்பேன்.
அழகு பெண்ணுகளா சினிமட்டம் போல் இருப்பேன்.
1.5 லிட்டர் பாட்டில் இருக்கேன், அப்படியே ஒண்ணு கிடைக்கிற மாதிரி ரொப்பிட்டேன் பெட்ரோலை. நான் பார்த்துட்டேன், டேய் அப்படிங்கிறேன். கண்டுக்காத போனேன், கண்டுக்காத போ, நீ இந்த மேடையில என்ன பேசுற, நாங்கள் கண்டுக்கிறோமா? அவன் எங்க குத்துறான் பாரு, சைடுல நம்மள குத்துறேன். போ போ கண்டுக்காத போ, கண்டுக்காத போ போன்னு வேற ஒருத்தன் வண்டியில ஆட்டியை போட்டதாலும் பரவாயில்ல, என் வண்டியில ஆட்டியை போட்டுட்டே கண்டுக்காத போ போங்கிறேன். சம்பாதிக்கிறது பெரிய விஷயம், சம்பாதிக்கிறத சேர்த்து வைக்கிறது பெரிய விஷயம். அதனால சிறு சேமிப்பு பெரிய உதவியா இருக்கு. தயவு செய்து எக்காரணத்தை கொண்டு வேற ஏதாவது தூக்க மாத்திரை இருந்தாலும் போட்டு விட்டு இதை மட்டையா இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு. ஆமா, பெண்கள்லாம் நாடகம் பார்க்க வந்திருக்கா பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன காரணம் கேளு, ஒரு வாரமா நம்ம மணப்பாறை ஏரியா நாடகம், ஒரு வயசான அம்மாவை கூட்டிட்டு ஒரு பொண்ணு நாடகம் பார்க்க வந்துருந்துச்சு.
சரி. ஆ.
நான் கூட கூப்பிட்டு கேட்டேன், ஒரு வாரமா அந்த நாடகம் பார்க்க அந்த அம்மாவை கூட்டிட்டு வர்றியாம்மா, இது யாருமான்னு கேட்டேன். உங்க அம்மாவான்னு கேட்டேன். இல்லைண்ணே எங்க அம்மா இல்லைண்ணே, இது என் மாமியா அப்படின்னுச்சு. இந்த காலகட்டத்தில் மாமியாவுக்கு சோறு போடாத பொம்பளை எத்தனை பேர் இருக்கும்போது நீ மாமியாவை கூட்டிட்டு நாடகம் பார்க்க வந்திருக்கீ, என்னம்மா காரணம்னு கேட்டேன். வேற ஒண்ணுமே என் மாமியா தான் சொல்லுச்சு, வள்ளி திருமணம்னாவே நான் உசுரை விட்டுருவேன்ச்சு. கிழட்டு முட்டையை ஒரு வாரமா நாடகத்தை கூட்டி வந்து காமிக்கிறேன், உன் செத்தா பாடு இல்லை, இன்னும் 2 3 நாடகத்தை சேர்த்து கூட்டிட்டு போகணும் போல இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி தயவு செய்து யாராவது கூட்டிட்டு வந்திருந்தீங்கன்னா கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துருங்க. ஏன்னா நாங்கள் நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கோம், அது மாதிரி கட்டையை விட்டு வைங்க, கொலைக்கேசில் எங்களை தூக்கி போட்டு உள்ளே வச்சு குத்து குத்துரு குத்துரு ஆடா போச்சு.
உசுர விட்டுருச்சுனா
ஆமாம், அதனால தயவு செய்து பேண்டில் மூத்திரம் அடிக்கிறேன் நான். ஏன் பேண்டில் மூத்திரம் அடிக்கிறேன்? நொடன்னு பேசுவோம், வாய் சும்மா தானே கிடக்கு, அதெல்லாம் அடிச்சுட்டு போறேன் வா. ஆமா போ பிடிங்க. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கால சகுனுது. இரா எங்களெல்லாம் உசுரோட கூட்டிட்டு வந்த டிரைவர் வரல, நான் தான் கூட்டிட்டு வந்தேன், பத்திரமா கூட்டிட்டு வந்தேன்னு சந்தோஷப்படு. நம்ம வண்டி நல்லா தான் ஓட்டிட்டு வருவேன். எதிர்த்தாப்புல வந்தா பாத்தியா இல்லையா பெருமாள் ஏன்னா ஒயின் ஷாப் பஞ்சாயிரம் இருக்கு, நான் லெப்ட்ல ஏற அவன் ஏற என்னை நோக்கிட்டு, நானே அரை வர ஓட்டு, அவன் என்ன ஓட்டிட்டு வரேன். ஓட்டு வந்து என்ன சொல்லிட்டு போறேன், மரியாதை கெட்டு போயிரு அப்படிங்கிறேன். ஏன்னா நடு ரோட்ல வந்து வண்டி அடிப்பாட்டு என்னைய சொல்றேன் மரியாதை கெட்டு போயிருங்க. அண்ணே நீ போன நீ நல்லா வண்டி ஓட்டுற அப்படின்னு. நான் சிக்கினேன் பாரு ஒருத்தன்ட்ட. நேற்று மெட்ராஸ் நடந்து போறது பைபாஸ் ரோட்ல பஸ் வர லேட் ஆச்சு, நான் திருச்சி வந்து இறங்கிறேன்ட்டேன். ஒருத்தன் டூ வீலர்ல வந்தேன், அண்ணன் என்ன வண்டி எடுப்பாட்டுனா அவன் ஏதோ ஏற்றிட்டேன், ஏற்றி என்னை உட்கார வச்சுட்டேன். நீ புலம்பிக்கிட்டே வந்தேன், புலம்பிக்கிட்டே வந்தேன், புலம்பிட்டு வந்தேன். என்ன பண்ண அப்படியே ஏற்றுன வாக்கில் நடு ரோடு கொண்டு போனேன் பாரு, எதிர்த்தாப்புல லாரி வந்துச்சு, நடு ரோடுக்கு போயிடுச்சு வண்டி. டேய் டேய் பிடிச்சி ஆட்டினல, லாரி அடிக்கிட்டு பின்னாடி உட்காந்துருக்கேன் அப்படின்னு. நீ என்ன பண்ற நடு ரோட்ல போயிட்டு இருக்க, நான் சாக போயிட்டு இருக்கேன்டா அப்படின்னா. ஏண்டா சாக போறவன் சேர்த்து என்னைய மாடா கூட்டிட்டு போகுது பாரு, வந்து மாட்டுறதெல்லாம் நம்மளுக்கு இப்படியா மாட்டுறது. அதனால யார் வண்டியில போனாலும் கஷ்டப்பட்டாவது நீ நடந்து போனாலும் போ, ஓசி வண்டியில ஏறி போறத தவிர்த்துக்க. அதனால ஓங்கிறாங்க அவனை போட்டு மாட்டுச்சுன்னா என்ன பண்றது? அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கால சொக்குனுது. அங்கே இடி
தங்கச்சிக்கு பாட்டு பாடுற உண்மையானே. வணக்கம் அருணனே, வாங்க. எப்படி இருக்கீங்க? என்ன இவ்வளவு கூட்டமா இருக்குது? நல்லாவே இருக்கேன் அண்ணே. நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்ன
நான் மாட்டம் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன், நீங்க மாட்டம் வந்து நல்லா இருக்கீங்களா?
நேரத்தை பாத்துக்கணும்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க என்ன சொல்லோ அதே நான் செய்வேன்.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? அப்புறம் அண்ணா நீங்க எப்படி இருக்கீங்க? குய்யோ, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லபடியா வா அண்ணே பிச்சு போய் நல்லா இருக்கீங்களா?
ஏமா குய்யான்ட்டு காலை தூக்குற?
அப்புறம் செல்வானே நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் அண்ணே ஒளிவு இருக்கு.
ஏமா என்னம்மா சோகமா இருக்கிறாரு?
ஓ, அவருக்கு சில பிரச்சனை இருப்பா, அது நமக்கு மட்டும் தான் தெரியும். அப்புறம் அண்ணன் எப்படி நல்லா இருக்கீங்களா? அப்புறம் கண்ணானே நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரசிகர் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி சரி, எவ்வளவுதான் சாப்பிட்டியோ போ. நான் வந்து உட்காந்துருந்து ஏன் விழுந்து விழுந்துட்டாருங்க. நீங்க வர வந்தவா போட்டுவா போடுவா இருக்கட்டும். நமது பணியை தொடருவோமே. எந்த பழம் இந்த பழம் உனக்குதான், எங்க சொந்த பழம் எந்த பழம் உனக்குதான்,
இழந்த பழம் உனக்குத்தான், சிவந்த பழம் சிவந்த பழம் உனக்குத்தான்.
எந்த பழம் இந்த பழம் உனக்குதான், எங்க சொந்த பழம் எந்த பழம் உனக்குதான், இந்த உனக்குதான், இந்த கொஞ்சம் கொஞ்சம் எனக்குதான், பொண்ணு எனக்குதான், உனக்குதான், சந்திர எனக்குதான், சக்கர போல் உனக்குதான், முருகா காப்பாத்து, முடிந்த மழையே கண்ணுகா பாத்து, கண்ணிகை மாத்து, எந்த பழம் இந்த பழம் உனக்குதான், எங்க சாரவம் விழுந்து செலவதின்
உனக்குத்தான்.
சாரவம் விழுந்து செலவதின் சட்ட வச்சிரு உனக்குதான், சாரவம் விழுந்து செலவதின் சட்ட வச்சிரு உனக்குதான், படுக்கையில உனக்குதான், உலகில பூ மதுரை உனக்குதான், தேமா உனக்குதான், பிரேமா உனக்குதான், முரட்டு
முருகா காப்பாத்து, முடிஞ்ச மழையே
கண்டை காப்பாத்தி
கட்டி கை மாத்து உனக்குத்தான்.
ஒன்று ரெண்டு கொடி இரண்டு இரண்டு சட்ட சட்ட உனக்குதான், ஒன்று ரெண்டு கொடி இரண்டு இரண்டு சட்ட சட்ட உனக்குதான், கீழே உனக்குதான், புளியில பூ மதுரை உனக்குதான், தேமா உனக்குதான், பிரேமா உனக்குதான்,
மாமாவே உனக்கேத்தா முருகப்பா முடிஞ்ச மலையாத்த
முருகா பார்த்து ரெண்டையா பார்க்க
கட்டி கை மாத்த
பிரபுண்ண உண்மையுமே சொல்றேனே, பக்கம்ல இவ்வளவு சுறுசுறுன்னு இருந்தாதான் எனக்கு கிளம்புது தொழில ஆர்வம் பக்கம்ல பக்காவா இருக்கின்றது.
என்ன
இப்படித்தான் இருக்க வேண்டும். பக்கம் நம்ம அமைப்பாளர் அண்ணன் அவர்களுக்கு நன்றி நன்றி நடக்கும். ஒளிபெருக்கினா இப்படித்தான் இருக்க வேண்டும். அண்ணன் பிரபண்ணே, சகோதரனே, நல்ல மனுஷன். என் பேரை சொல்லி நீ இப்படி ஒரு பாட்டு படிப்பீங்களா? சீ, ஒளிபெருக்கினா
என்னமா போராட போராட என்னடா பண்ற அப்படிங்கிறா.
ஒளிபெருக்கினா இப்படித்தானே இருக்க வேண்டும். ஒளிபெருக்கி வந்த ஊர் பொதுமக்கள் நன்றி நன்றி நடக்கும். ரசிகர்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும். ரொம்ப அமைப்பா இருக்காங்க, அமைதியாவும் இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சில ஊர்ல தண்ணியை போட்டு நாடகத்தை கெடுக்கிற இல்லாம அது அண்ணன் தண்ணி எல்லாம் போடல, நல்ல டைப்பு, நல்ல குணம், அழகான நிறம். அவர் எதுவும் செய்யல, அவருக்கு சாப்பிட்ட மருந்து வேலை செய்யுப்பா. பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
ஆளான கன்னி பொண்ணே வாமா வடதரோஜா கண்ணு
நான் என்ன கன்னி பொண்ணு நீயும் வாடாத ரோஜா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா வாசலடி ஆள போகும்
வசனி ஆளப்போகும் வீதியடி
ஆசரத வாசலடி
ஆளப்போகும் வீதியடி
பட்டத்தை அணையிருந்தால் நானும் பந்தயமா போயிருப்பேன். ஏன் பட்டத்தை அணையிருந்தால் நீயும் பந்தயமா போயிருப்பேன்.
பொங்கு இல்லை பொங்கு இல்லை எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பச்சை புத்தி கணவனோட பேர் கை நீட்டி பச்சை புத்தி
கணவனோட பெயர் எழுதி
என் சரியா இருந்தா நீதான்,
கணித்த காரணம்மா
ஏன் கணவன் சரியா இருந்தா
கணித்த காரணம்மா பொங்கு இல்லை எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்குயில் பச்சை புத்தி
ஈவனோட பெயர் எழுதி
பச்சை புத்தி
ஈவனோட
ஏவி மஞ்சரி யாருதான் நீதான்,
என் நெஞ்சக்காரனம்மா,
ஏவி மஞ்சரி யாருதான் நீதான்.
என் நெஞ்சக்காரனம்மா.
பூங்குயிலே அண்ணே வரலாமா?
ஓ தங்கச்சி வா.
இல்ல ஏன் ஆளை கூப்பிடலாமா? ஏன் நான் பொம்பளை பிள்ளை தானே, ஏன் எனக்குலாம் ஆசை பசங்களா வராதா?
ஆமா, வரும் வரும் நல்லா.
வரட்டுமானே? உங்களுக்காக ஒரு புது பாட்டு வச்சுக்கிறேன். சொடக்கு மேல சொடக்கு போடுது
சொடக்கு மேல சொடக்கு போடுது ஏவரல் வந்து நடுத்தர பிள்ளைல.
அண்ணே, சொடக்கு மேல சொடக்கு போடுது, ஏன் விரலி வந்து நடுத்தருவிலிருந்து சொடக்கு மேல சொடக்கு போடுது அண்ணே.
தங்கச்சி
சுந்தரமுடிய தப்பா அப்பாவுக்கு நம்ம ரெண்டு பேரும் பிறந்திருக்க பாருங்க, நம்ம தலையில போட உங்களை ஒரு நாளைக்கு விரட்டி விரட்டி வெளுக்க பாக்குது.
ரோகரா ரோகரா.
அண்ணே நீங்க நினைக்கிறது வேற, நான் எங்க அண்ணன் தங்கச்சி உங்களை விரட்டி விரட்டி வெளுக்க பாக்குது.
அண்ணன் சொல்லி கொடுத்த மாதிரி ஆடு.
சில நேரத்துல இப்படிதான் பூ வைப்பேன். அண்ணன் சொல்லி கொடுத்த மாதிரி செய்யாம நானா விரட்டி கொடுத்தா குத்தி கிடக்குறேன். சொரம் என்ன அப்படி சொரம் என்ன ரெண்டு தான் இருக்குது, இன்னும் காணா என்ன நீ கண்டல. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், என்ன மச்சான், என்ன மச்சான், ஏ சின்ன மச்சான், என்ன மச்சான், என்ன மச்சான், புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான், நாங்க புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான், ஆசை மச்சான், அழகு மச்சான், அழகு மச்சான், புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான், நாங்க புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான். ஏன்னா நம்ம போற ஊருக்கு ஒளிபெருக்கி இருந்தாதான் நமக்கு தொழில் பண்ண இன்ட்ரெஸ்ட் வருமே. புயம் அழகா வாச்சிங்களே உங்க பேரு சொல்லி வாசிக்கையில. ஏன் சரி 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 சரி. என் கொடுமை கொஞ்சம் பேசாம தன்னானே நானே கோபக்கார மச்சானும் ஐயா, என் மச்சான் கோபக்கார மச்சானும் ஐயா, கோபக்கார மச்சானும் ஐயா, என் மச்சான் பொம்மைக்கார மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவா நீங்க முறைச்சிடுவா, முறைங்க சிரிச்சிடுவா முறைச்சிடுவா சின்ன சின்ன
முறைச்சிடுவா, கோபக்கார மச்சானும் இல்ல என் மச்சான்.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, வந்ததும் இல்ல, தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, எங்கிட்ட தாறுமாறு நடந்ததும் இல்ல. தாங்கிடுவா என்ன ஏங்கிடுவா
தாங்கிடுவா, எங்கிடுவா.
தாங்கிடுவார் ஏங்கிடுவார் தங்கம் என்ன சொல்லிடு கோவக்கார மச்சானும் இல்ல என் மச்சான் பொம்மைக்கார.
சார் சார் எனக்கு ஒரு டோக்கன் கொடுங்க சார். சார் சார் எனக்கு டோக்கன் கொடுங்க சார். சார் எனக்கு ஒரு டோக்கன் கொடுங்க. ஏ என் பேர் நம்பர் ஒன்று கொடுங்க. நாளைக்கு மாடு பிடிக்க போறோம்யா.
மாடு வருது பாருங்க.
ஆமா, நாளைக்கு மாடு பிடிக்க போறது தான் இப்போ இன்னைக்கு ட்ரைனிங் எடுக்க போறேன். ராத்திரி ட்ரைனிங் எடுத்தோம்னு வச்சுக்க, காலைல இங்கே பிடிக்கிறது சௌகரியமா இருக்கு. என்ன அங்கே கொம்பு கொஞ்சம் நீளமா இருக்கு, மாடு வத்து மாடா போச்சு. என்ன பண்றது?
நீங்க நினைக்கிறதாங்க தப்பு.
என்னது?
மாடு பிறகு நீங்க எப்போ நினைக்க கூடாது.
ஏன்
மாடு அப்படித்தான் இருக்கும். கொழுவை புடிச்சு பாருங்க, கொழுவை புடிச்சு பாருங்க.
என்னது? அது
ஏ புடிச்சு பாருங்க, சரியா வரேன்.
என்னது? சும்மா இருப்பா.
ஏ
ஆமா, நீ பாட்டு பிடிச்சி பாடு பிடிச்சி பாருப்பா, நான் பாட்டு பிடிச்சி பிடிச்சி போயிரு. அப்புறம் நீ ஐயோ பிடிச்சிட்டா வச்சுட்டேன் சொல்லுவேன்.
எப்பா நான் என்ன சொல்ல, நான் மாட்டை பத்தி பேசிட்டு இருக்கிறேன்.
அதை தாம நான் சொல்றேன். திடீர்னு மாட்டை பிடிச்சோன்னா நம்ம மேல ஒரு கோபமா இருப்பாங்க. நம்ம அந்த ஒரு அந்த நம்ம மாட்டை பிடிச்சிட்டேன் அப்புறம் என்ன பண்ணுவ அந்த மாதிரி ஒரு சண்டை வரும்ல.
கண்டிப்பா விடுவா.
அந்த மாதிரி பிரச்சனை வரும்.
மாடு பிடிக்க போறாலும் இங்க இருந்து இருக்கிறீங்களா?
ஏமா நான் மாடு பிடிக்க இந்த வழியா போனேன், நீ என்ன நடுரோட்டில் ஆடிக்கிட்டு இருக்க?
என் பொழப்பு எதிரியும் நான் இருக்கேன்.
ஏமா பொழப்புனா நடுரோட்டில் என்ன ஆடணும்?
ஆமா சரி, நடுவுல போய் இருக்காங்கல்ல.
அவங்க தான் பொழப்பு பார்க்குறாங்க, நடுரோட்டில் நான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏமா நடுரோடு ஒரு ஓரமாக தான் பொழப்பு பார்த்துட்டு இருக்காங்க. நீ நடுரோட்டில் பொழந்துட்டு இருக்க, லாபத்தை சரி, இந்த ரோட்டில் பஸ் போச்சு, நான் நீட்டுற பக்கம் நிற்காத.
ம் சரி, எங்க போச்சு? நாளைக்கு எப்படி நீட்டாதீங்க.
இந்த வழியில டாட்டா சும்மா சும்மா போச்சு, நான் நீட்டுற போய் நிற்காம மண்ணன்ற பொக்கலிக்கு வண்டி பாலத்தை கடையில சல்லுன்னு குத்தாலும் போச்சு.
எங்க போச்சு? எப்படிங்க போச்சு?
ஏமா நீ பாலத்து கடையில வண்டி போய் பார்த்துருக்கேன்? பார்த்துல ராமேஸ்வரம் போறீங்க, அங்கே பெரிய கடல் இருக்கு.
சத்தியமா பார்த்தேன் இல்லைங்க. போனதில்ல.
கடலுக்கு மேல கப்பல் போகும், கப்பலுக்கு மேல பெரிய ட்ரெயின் பாலமே போட்டு வச்சிருக்காங்க. திடீர்னு பெரிய கப்பலை வந்து வச்சிருக்காங்க. மேல அப்படியே பாலத்தை திறந்து விட்டுருவாங்க. இந்த பக்கம் இருக்க கப்பல் அந்த பக்கம் போயிடும்.
ஏன்
அது நீ பார்த்துருக்கியா பார்த்தது இல்லையா?
சத்தியமா பாத்து இல்லைங்க.
இப்ப பாரு, பாலத்துக்கு அடியில் அடிய போகுது. ஒரு பேச்சு கொண்டு வச்சுக்கிறேன், மறுபடியும் நிஜமா சொல்றேன்.
எப்படிங்க? என்ன வச்சுக்கிறீங்களா?
ஒரு பேச்சுக்கு வந்து சொல்றேன்னு சொன்னமா, நீ ஒரு பெரிய பாலம் மாதிரி, நான் ஒரு பெரிய கப்பல் மாதிரி.
ஓ,
இப்ப கப்பல் வரப்போகுது, நீ பாலத்தை பொழந்துக்கிட்டே வச்சுக்க, நான் கப்பலை உள்ள விட்டு ஆட்ட ஆட்ட ஆட்டிட்டு போயிட்டு இருப்பேன்.
அதுக்கெல்லாம் ஓஞ்சோடி வேற உள்ள இருக்கு.
எனக்கு நீ வாழ்ந்த நீ தான் போத மரியாதை பேசுறீங்க.
எனக்கு இன்னைக்கு ஓஞ்சாலும் நீங்க தாங்க. மரியாதை கொடுத்து பேசுங்க.
தேவையெல்லாம் பேசினாலும் வச்சுக்க.
நீங்க அதிகமா பேசாதீங்க.
என்ன நாங்க மரியாதை கொடுக்கல?
நான் என்ன தேவையில்லாம பேசுறேன்?
பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுக்குறது ஆம்பளை தெரியுமா?
ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்குறது என்ன மாதிரி பெண்கள் எல்லாம் தெரியுமா?
நீங்க எங்க மரியாதை கொடுக்குறீங்க?
எல்லாத்தையும் நாங்க தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
அதெல்லாம் கிடையாது.
ஏன்
பொம்பளைக்கு எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி மரியாதை கொடுக்குறீங்கன்னு தான் தெரியும்.
எப்படி?
ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கிறேன், எதுக்கு?
சரிங்க. எதுக்கு பசியா இருந்தா?
அதான் பார்த்தேன். பஸ் ஸ்டாண்ட்ல நின்று உன்னை சுத்தி பாதுகாப்பு அப்பா அம்மா வந்து நிற்கிறேன். உன் சொந்தக்காரன் வந்து நிற்கிறேன், உன் அண்ணன் தம்பி வந்து நிற்கிறேன்.
இல்லங்க. ஐயோ, எவ்வளவு வரணுங்க?
நாலஞ்சு பயணிகள் தான் பண்ணிக்கிறோம்.
ஏன்
உங்க பாதுகாப்பு தான். எங்களுக்கு வர பஸ் வந்தாலும் அந்த பஸ் நாங்கள் ஏற கிடையாது. நீங்க ஏற பஸ்ல ஏறுறீங்க, உங்க பாதுகாப்பு தான்.
ஏன்
நாங்க ஏறுற சாப்பிட்டு வந்தாலும் அந்த சாப்பிட ஏறுறது கிடையாது. நீங்க இருக்கிற சாப்பிட்டா ஏற ஏன்?
ஏன்
உங்க பாதுகாப்பு தான். நேரா இறங்கி நீங்க வீட்டுக்குள்ள போய் ஜன்னல் வழியா நின்று வாங்க வாங்க எங்களை கூப்பிட்டு போய் நாங்கள் வராம இருக்கிறோமே. ஏன்?
ஏன்
அது எங்க பாதுகாப்பு? நீ பாட்டு வீட்டுக்குள்ள கொண்டு போய் விளக்கமாத்த நாலு ஜாஸ்தியா இருக்கும்.
சாத்தெல்லாம் மாட்டேன். மேல இருந்தீங்கன்னா உரிச்சு விட்டு பாருங்க.
இன்னைக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம்னா பாய்க்கு மேலே உனக்கு ஆப்பு வைக்க போற மாதிரி தான்.
ஆப்ப பத்தி பேசிடுங்கயா?
அப்புறம் புல்லு கோட்டு அப்புறம் வந்துருவேன்.
தயவு செய்து அதெல்லாம் இங்க பேசாதீங்க.
ஏன் எல்லா இடத்துலையும் நாங்க தான் மேல,
சபையில வந்து தண்ணி போட்டு யாரும் பேசக்கூடாது. என்னங்க சொல்றீங்க? எல்லாத்துக்கும் நாங்க தாங்க மேல, எல்லாத்துக்கும் பொம்பளை மேல மேல இருக்காரு.
எல்லா இடத்துலையும் ஆம்பளை தான் மேல. பள்ளிக்கூடம் முருகன் எங்க இருக்காரு? ஆம்பளை சாமி மேல இருக்காரு.
ஆமா, ஆம்பளை சாமி மேலதான் இருக்காரு.
திருப்பதி ஏறக்கூடிய வெங்கடாசலம் எங்க இருக்காரு? இருக்காருல்ல. எங்க போய் சபரிமலை ஐயப்பன் எங்க இருக்காரு?
இருக்காருல்ல? 18 படி கடந்து மேலதான் இருக்காரு.
மேல இருக்காரு.
இருக்காருல்ல?
ஆத்தா முத்துமாரி எங்க இருக்கு?
கீழே இருக்காங்க.
காலி பொம்பளை சாமியெல்லாம் கீழே இருக்கிறாங்க, காலி ஆம்பளை சாமியெல்லாம் நாங்கள் மேலே இருந்து இருக்குன்னா தான் நீங்க கீழே இருக்க முடியும். நல்லா யோசிச்சு பார்த்துக்க முதல்ல.
எங்க இருக்கிறதுன்னு சொல்றீங்க, ஒரு நாள் கூட இருக்கிற மாட்டே காணமே.
பூமாதேவி யாருமா?
நீங்க நினைக்கிறது வேறங்க.
பூமாதேவி யாரு?
பூமாதேவி பொம்பளை, ஆம்பளை.
மேல இருந்து மலையை பெரிய வருண பகவான் யாரு? நாங்க மேல இருந்து மலையை பொழிஞ்சா தான் உங்க பூமிக்கு மோச்சா, இல்லாட்டி பூமி எங்க பொழந்து எங்க வீச்ச முடிஞ்சு போயிட பாத்துக்க.
ஏற்கனவே ரொம்ப புதியோட கிடக்குது. நீ வேற.
எப்படி மழை பெய்யுதுன்னு கேட்கிறேன்.
ஏன்
என்னைக்கு நீங்க 100 நாள் குளம் வெட்ட ஆரம்பிச்சுல காலி அன்னையில இருந்து மசூர்ல கூட மழை பெய்ய மாட்டேங்குது. எங்களை சொல்லியிருக்க மழை பெய்ய.
ஹலோ, நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்க, நான் ஒத்துக்கிட்டேன். தயவு செய்து இதை மட்டும் பேச. எவ்வளவு சிரமம் தெரியுமா அந்த வேலை நாங்க பாக்குறதுக்கு?
ஏம்மா எல்லா வேலையும் கஷ்டமான வேலை தான்.
அப்புறம்
ஆமா, அந்த வேலை பார்க்குறாங்க, படிக்கிற வேலை வேலை பார்க்குறாங்க. படிக்காத பாமர மக்கள் தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
உண்மை.
அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவங்களுக்கு குளத்துக்குள்ளே சம்பளத்தை ஒழிச்சு விட்டுருந்தா அவங்க வாட்டுக்கு காசை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆமா.
இப்ப சாக போற கிழவிக்கலாம் ஏடிஎம் கார்டை வேற கொடுத்து அந்த பொம்பளைகளுக்கு பணம் எடுக்க தெரியல, ஒன்றும் தெரியல. ஏடிஎம் மிஷினுக்குள்ள கார்டை ஓடுமான நைட் டியூட்டி பார்த்து வாட்ச்மேன் வாயை பொழந்துட்டு அவன் வாயில கொண்டு ஏடிஎம் கார்டை சொல்லுது பொம்பளை ஆளு.
ஐயோ.
பணமா வரும், அந்த ஆள் சேர்த்து பணமா தான் இருக்கேன். இன்னொரு என்ன இருந்துச்சு, ஏடிஎம் மிஷினில் கார்டை அடிச்சு பணம் இல்லை, கார்டு அடிச்சு பணம் இல்லை. பின்னாடி நான் நின்றுட்டு இருந்தேன். தம்பி இந்த பணத்தை எடுத்து கொடுத்துப்பா அப்படின்னு சொல்லி ஏடிஎம் கார்டை வாங்கி பார்க்குறேன். அது ஏடிஎம் கார்டு இல்லை, அரிசி வாங்க கொடுத்தாங்க, சிமாட்டு கார்டு.
அப்புறம் அது என்னங்க அது? ஆமா,
சிமாட்டு கார்டை வச்சு திரிச்சுக்கிட்டு இருக்கா ஏடிஎம் மிஷினுக்குள்ள. ஏமா எதுக்குள்ள எதை போட்டா பணம் வரணும்னு தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்.
அது சில பேர் படிக்காதவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியாதுல்ல.
அதை விட அவங்க பேசுற பேச்ச பார்க்கணுமே.
ஏன்
முன்னாச்சு முதல்ல குளத்தை வெட்டினாங்க, அப்புறம் படல் கட்டினாங்க. பாரு படல் அருமையான கஜா புயல்ல பறந்துச்சு பாடுறா படல் கரேன்னு.
ஏப்பா
நீங்க கட்டின படல் இருக்கு அத்தாடி ரத்தனத்தை.
10 கிலோமீட்டர் அந்த போய் விழுவுது.
அதுக்கப்புறம் இப்ப என்ன பண்றாங்க, கரெக்டா 6 அடிக்கு 6 அடி குழி நோண்டிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப
இது இதெல்லாம் விவசாயிகளுக்கு நம்மளே நாம நோண்டிக்கிற குழின்னு தெரியாம நோண்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆறடிக்கு ஆறடி
அதை பத்தி ஏன் ஒண்ணு பாத்துறியா நீ 2000 3000 வாங்கலாம்னு அதே நினைப்புல இருந்துட்டு போகல இருக்கு.
தூக்கிட்டு
இங்க வா, இங்க பாருமா.
என்னங்க என்னங்க?
அதாவது தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் சொல்ல வேண்டியது, தெரியாதவங்களுக்கு நம்ம ஒரு விஷயமா எடுத்து சொன்னாதாம்மா தெரியும்.
ம் ஆ கண்டிப்பா.
ஆமா, எல்லா இடத்துலையும் பொறுமையா இருக்கிறது ஆம்பளைங்க. நாங்க
எல்லா இடத்துலயும் பொறுமையா இருக்கிறது என்ன மாதிரி பெண்கள் மட்டும்தான்.
நீங்க பொறுமையின் பொக்கிஷம் ஆம்பளை தான்மா, ஆம்பளை தாங்கிறேன்.
பொறுமை பொக்கிஷம் நாங்க தான். ஏன் பொம்பளையா? பொம்பளை தான்றேன்.
நீ எது வேணாலும் பேசு, நான் கோவப்படுறேன் பாரு.
உங்களுக்கு அறிவு சூடு சுரண வெக்கமான ஏதாவது இருக்குதா இல்லையா? அந்த பொண்ணு அடைச்சிருக்கியா? யார் நீங்க?
அவ்வளவுதான்.
அப்ப உங்களுக்கு ஏ பொம்பளை பிள்ளை பிள்ளை முன்னாடி பேச
நீ ரெண்டு அடி அடி கோபப்படும், நல்லா வேகமா அடிப்பா.
இவ்வளவுதானா?
கோபமே பட மாட்டேன்.
ஏங்க
கோவப்பட்டவங்க டென்ஷன் வரும், ப்ரெஷர் வரும், சுகர் வரும், எய்ட்ஸ் வரும், எல்லா வியாதி வரும் தான்.
எழுச்சிருமா?
ஆமா, ஆவுனா பொம்பளை நீங்க தான் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
எனக்கு என்னன்னு தெரியலங்க, முணுக்கு முணுக்குனே வருது.
முடுக்கு முடுக்குன்னு வரக்கூடாது. முடுக்கு முடுக்குன்னு அர்த்தம் அடப்பு இருக்குன்னு அர்த்தம்.
இல்லைங்க, நீங்க நினைக்கிறது வேறங்க.
ஒரு குச்சி எடுத்து குத்தி விட்டா சரியா போயிடும் எல்லாமே.
கோபம் மூக்கு மேலேயே வருது.
மூக்குக்கு மேல வந்தா கோபம் இல்லை, சளி.
இந்த சனியை சொன்னையா? மேல இங்க சொல்லிருக்கியா?
இங்கே வருமா கோபம் வரும்போது என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பாரு. நம்ம பெயிலா பட்டன்னு குடும்பத்தோட வச்சு எல்லாம் அவங்கள திட்டுவாங்க, ரவுண்ட் கட்டி திட்டிட்டு இருப்பாங்க. அவன் திட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லணும்? அப்படின்னு சொல்லி பாரு. சரி வாங்க மாட்டேன், பாசா மாட்டேன், வாங்கடா எல்லாரும் போங்கடா அப்படின்னு கிளம்பிடுவாங்க. கடையில மட்டும் கொடுத்துருப்பேன். ஆன ரோசா சூடு சொரணை வைக்கிறதா குடுறா கடலை குடுறா அப்படின்னு கேட்பேன். வீட்டுக்குள்ளேருந்து வெளியில வந்து அப்படின்னு சொல்லி பாரு. அவன் தலையில துட்ட போட்டுருப்பேன். சரி வட்டி காசு வராது, ஒரு குட்டி காசு வராதுடா அப்படின்னு கிளம்பிடுவேன்.
போனது முதல்ல நினைச்சிட்டு போக வேண்டியது.
இங்க பாருமா, நீ என்னை எவ்வளவு பேச்சு பேசுன, நான் ஏதாவது கோவப்படுறேனா?
ஆமாங்க, போமே இல்லை இல்ல.
இல்ல இல்ல, கோபத்தை குறைக்கிற ஒரே மருந்து என்ன தெரியுமா? இப்பதான் நீ நம்ம வழிக்கு வந்திருக்க.
சரிங்க,
ஆமா, இப்ப கோவப்படாம இதே மாதிரி நீ செஞ்சு பாரு.
இதே மாதிரி செய்யணுன்றீங்க. சரிங்க சரிங்க, கோவம் பண்ணக்கூடாது.
நீ என்னை திட்டினி இல்லை, அதே மாதிரி நான் உன்னை திட்டுறேன்.
ஆமா, சரிங்க சரிங்க.
திட்டு போ என்ன ஒன்று அப்படி செஞ்சு பாரு, கோபமே வராது பாரு. எங்க காலார முடிய சோதரத்துக்கே சோதர பிள்ளை சுகர் வந்துடும் இல்லாட்டி.
ஐயோ.
என் லூசு முடியாது, எதுக்கு கத்துற? யார் வந்த பிள்ளைய நம்ம சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காப்பா. ஏமா இதுலேருந்து உங்களுக்கு எத்தனை பட்சம் தெரியல, ஆம்பளை சொல்றதை நீங்க கேட்கணும்னு. என்னடா அது, அதுக்கு எந்த மின்னல் எவ்வளவு தேவலை போல இருக்கு. ஆமா, யார் பண்ணி என்ன பண்ணி என்ன வர பண்றீங்க?
யார் இடத்துல எப்படிலாம்?